பக்கத்துல ஏன் சத்தம் கேட்காது?
தென்னாடுடைய சிவனே
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஆலவாய் அருட்பணி மன்றத்தின் தலயாத்திரை ஒரு பகுதியாக இப்பொழுது நாம் வந்துள்ள இடம் வந்து மதுரை மாவட்டம் சக்குடி என்ற ஊரில் அமர்ந்து அருள்பாலிக்கும் அருள்மிகு அங்கயற்கண்ணி உடனுறை சொக்கநாத பெருமானுடைய ஆலயத்தை நோக்கி வந்திருக்கோம். மிகவும் பழமையான தொன்மையான அடியார்கள் அதிகமாக அறியப்படாத இந்த ஆலயத்தை நோக்கி வந்துள்ளோம். அடியாருடைய திருப்பார்வைக்கு இந்த பயணத்துடைய தலையாத்திரையோட நோக்கம் அறியப்படாத ஆலயங்கள் விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள ஆலயங்களை சென்று நீங்களும் சென்று வழிபட வேண்டி இந்த பதிவு பதிவிடப்படுகிறது. இதன் தொடர்ச்சியாக இந்த பயணம் நிறைவடைந்த பிறகு சென்று வந்த ஆலய பயணங்களின் நினைவலைகள் என்று முகநூலிலுமே யூடியூப்லையுமே பதிவிடப்படும். ஆலவாயார் பணிமன்ற சார்பாக அடியாருடைய திருப்பார்வைக்கு வாருங்கள்.
ஹரஹர பார்வதி.
சீவ சீவ
பார்த்து வாங்க, பார்த்து வாங்க.
சீவ சீவ
சிவ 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 சிவ
சிவ சிவ ஹர ஹர.
சிவ சிவ.